ஏறத்தாழ நாற்பது வருடங்களுக்கு முன்னர் எங்களது வாழ்க்கையை பிரதிபலிப்பது போன்ற ஒரு ஆங்கில திரைப்படம் வெளிவந்தது. அந்த திரைப்படத்தின் கதை இவ்வாறு ஆரம்பிக்கின்றது. ஆப்பிரிக்காவில் உள்ள கலகாரி எனும் மிகப்பெரிய பாலைவனத்தில் பூர்வீக குடிகள் வாழ்கின்றார்கள். அவர்கள் ஒருவருடன் ஒருவர் பரஸ்பரம் அன்பாகவும் மரியாதையாகவும் நடந்து கொள்வார்கள். அவர்களது அகராதியில் குற்றம், தண்டனை போன்ற சொற்கள் கிடையாது. அவர்களிடம் பெரிதாக சொத்துக்கள் என்று ஒன்றும் இருக்காது. அங்குள்ள சிறுவர்களும் மரங்களில் ஏறுவது, ஆற்றில் குளிப்பது என தமக்கு எது கிடைக்கிறதோ அதனை கொண்டு விளையாடுவார்கள். மிகவும் எளிமையாக வாழும் அந்த மனிதர்கள் ஆனந்தமாகவும் அமைதியாகவும் தங்களது வாழ்க்கையை நடத்தி கொண்டு வந்தார்கள். அந்த மக்கள் மழை, சூரிய வெளிச்சம் போன்ற நல்ல விஷயங்கள் மேலே இருந்து வருவதனால் கடவுள் ஆகாயத்தில் இருக்கின்றார் என்றும், பாம்பு, புழுக்கள் போன்ற ஜந்துக்கள் நிலத்தின் கீழே இருந்து வருவதனால் நரகம் கீழே உள்ளது என்றும் நம்பினார்கள். ஒரு நாள் அந்த பாலைவனத்தில் வேட்டையாடுவதற்காக சிறிய ரக விமானத்தில் வந்த ஒரு வெளிநாட்டு மனிதன் வெற்று கொக்கோ கோலா போத்தலை விமானத்திற்கு வெளியே எறிந்து விட்டான். அதனை கண்ட மக்களும் அந்த போத்தல் கடவுள் தங்களுக்கு கொடுத்த அன்பளிப்பு என நம்பி அதனை உபயோகிக்க ஆரம்பித்தார்கள். பெண்கள் அந்த போத்தலினால் கிழங்குகளை அடித்து அடித்து அதில் இருந்து சாறு எடுப்பதற்கு அதனை பாவித்தார்கள். சிறுவர்கள் அந்த போத்தலில் ஊதி அதில் இருந்து வரும் சத்தத்தை கேட்டு மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஆண்கள் அந்த போத்தலை மிருகங்களின் தோலை அடித்து பதப்படுத்துவதற்காக அதனை பாவித்தார்கள். நாளடைவில் அந்த போத்தலுக்கு மிகப்பெரிய கிராக்கி ஏற்பட்டுவிட்டது. இப்பொழுது அந்த போத்தல் இல்லாது நாளாந்த வேலைகள் நடைபெறாது என்பது போலாகிவிட்டது. ஒரு நாள் அந்த போத்தல் இரண்டு பேருக்கு ஒரே நேரத்தில் தேவைப்பட்டது. அதனால் அவர்கள் சண்டை போட்டுக் கொண்டார்கள். முதல் முறையாக தனது சமூகத்தில் அவ்வாறு சண்டை நடைபெறுவதை கண்ட அந்த பூர்வீக குடியினரின் தலைவர் அந்த போத்தலை மீண்டும் கடவுளிடம் ஒப்படைப்பதற்காக தனது கிராமத்தை விட்டு வெளியே செல்கின்றார். செல்லும் வழியில் அவர் பட்ட துன்பம், துயரங்கள்தான் இந்த திரைப்படத்தில் கூறப்படுகின்றது. இந்த கதையிலிருந்து நாங்கள் பல விஷயங்களை எடுத்துக்கொள்ளலாம். ஆரம்பத்தில் எங்களது வாழ்க்கை முறை மிகவும் எளிமையாக இருந்தது. எங்களது அடிப்படை தேவைகளான பசி, தாகம் என்பவற்றை பூர்த்தி செய்வதற்கு என்னவெல்லாம் தேவைப்பட்டதோ அவற்றை நாங்கள் செய்து வந்தோம். வயலில் நெல் விளைந்தது. தோட்டங்களில் இருந்து நமக்கு தேவையான காய்கறி வகைகள் கிடைத்தன. சுத்தமான காற்று, சுத்தமான தண்ணீர் என எந்தவித பெரிய பிரச்சனைகளும் இன்றி வாழ்க்கை ஓடிக்கொண்டிருந்தது. புற்றுநோய் போன்ற கொடிய வருத்தங்கள் ஒரு சிலருக்கு தான் ஏற்பட்டன. பங்குச் சந்தை ஏறினாலும் சரி, இறங்கினாலும் சரி, எங்களது வாழ்வில் அது எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை. பின்னர் மெதுவாக மெதுவாக பல்லாயிரம் விருப்பங்கள் நமது வாழ்வின் உள்ளே நுழைந்தன அல்லது திணிக்கப்பட்டன. முன்னர் தாகம் தண்ணீரினால் தீர்க்கப்பட்டது. இப்பொழுது மனம் குளிர் பானங்களை தேடுகின்றது. முன்னர் எளிமையான உணவுகளினால் பசி தீர்க்கப்பட்டது. இப்பொழுது ஆடம்பரமான உணவு வகைகளை மனம் நாடுகிறது. அதுவே நாகரீகமாகவும் மாறிப்போய்விட்டது. முன்னர் வேலை முடித்து வீட்டிற்கு வந்து குடும்பத்துடன் நேரத்தை செலவு செய்தோம். ஆனால் இன்று நேரமில்லை என்பது தாரக மந்திரமாகிவிட்டது. இவைகள் எல்லாம் ஒரு இரவில் ஏற்பட்ட மாற்றங்கள் அல்ல. இவ்வாறான மூளையை சலவை செய்யும் திட்டங்கள் உலகத்தின் அதி உயர் கல்வி நிறுவனங்களில் பட்டப்படிப்பு முடித்த புத்திசாலிகள் என அழைக்கப்படும் மக்களினால் திட்டமிட்டு கொண்டுவரப்பட்ட மாற்றங்களே அன்றி காலத்தின் ஓட்டத்தில் இயல்பாக ஏற்பட்ட மாற்றங்கள் அல்ல. இவற்றின் விளைவுகள் என்ன என்பதனை எங்களால் கண்கூடாக பார்க்கக்கூடியதாக உள்ளது. எங்களாலே உச்சரிக்க முடியாத இரசாயன பொருட்கள் கலந்த உணவுகளை உண்பதனால் முன்னர் என்றுமே கேட்டிராத நோய்களுக்கு உள்ளாகிறோம். இங்கு பேராசை என்பது ஒரு நச்சு வட்டத்தை ஓட்டிக்கொண்டிருக்கின்றது. மிகப்பெரிய நிறுவனங்கள் உணவுப் பொருட்களை தயாரித்து விற்பனை செய்கின்றன. நாங்கள் தொடர்ந்தும் அந்த உணவின் சுவைக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக அதில் பல விதமான இரசாயன பொருட்கள் சேர்க்கப்படுகின்றன. அந்த உணவுப் பொருட்கள் மிகப்பெரிய அளவில் விளம்பரப்படுத்தப்படுகின்றன. பின்னர் அவற்றிலிருந்து ஏற்படும் நோய்களை தீர்ப்பதற்காக பெரிய பெரிய நிறுவனங்கள் மருந்து வகைகளை தயாரிக்கின்றன. அவை ஒரு மனிதன் அதிகூடிய காலம் உயிரோடு நோயாளியாக இருக்க வேண்டும் என்பதை உறுதிப்படுத்துகின்றன. இவற்றையெல்லாம் நாங்கள் உண்மையிலேயே நேரம் கொடுத்து எண்ணி பார்ப்போம் என்றால் நாங்கள் இந்த சூழ்நிலையில் இருந்து வெளியே வந்துவிட முடியும். ஆனால் அவ்வாறு நாங்கள் சிந்தித்து பார்த்து எங்களது செய்கைகளை மாற்றக்கூடாது என்பதனை இணையதளத்தில் உள்ள சமூக வலைத்தளங்கள் உறுதி செய்கின்றன. இவற்றையெல்லாம் நாங்கள் எவ்வாறு கையாள்வது என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. இதற்கு மகாத்மா காந்தி ஒரு எளிமையான பதிலை கூறியுள்ளார். கடலில் போய்க் கொண்டிருக்கும் பாய்மர கப்பல் ஓட்டுபவனால் கடலில் வீசும் காற்றின் திசையை மாற்ற முடியாது.
ஆனால் அவனால் தனது பாய்களை காற்றின் திசைக்கேற்ப திருப்ப முடியும். எங்களால் இந்த உலகத்தை மாற்ற முடியாமல் இருக்கலாம். ஆனால் எங்களது தனிப்பட்ட வாழ்வை மாற்ற முடியும். விவேகானந்தர் கூறியது போல நாம் எமது வாழ்க்கையில் இதுவரை எடுத்த முடிவுகளின் விளைவுதான் இன்று நாம் இருக்கும் நிலைக்கு காரணமாகும். எமது இன்றைய நிலை எமக்கு பிடிக்கவில்லை என்றால் நாம் செய்யும் செயல்களில் நிச்சயமாக சில மாற்றங்களை கொண்டு வர வேண்டியுள்ளது.